நீங்கள் படித்த ஸ்கூல், நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு நீங்கள் எப்போ சரி உங்களோட ப்ரேயர்ஸில் பேர் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிறா? யார் சரி 13 வருஷம் படிச்சுக்கிறீங்க தானே? யார் சரி? இல்லை இல்லையா? இறைவன் அந்த அடுத்த அருள். எனக்கு முந்த நேரத்தும் ஒரு மெசேஜ் வந்துச்சு, கஅபாவில் முன்னுக்கு இருக்கிறேன் சார், அவங்களுக்கும் ஜெய மீடியா காலேஜுக்கு நான் பிரார்த்தனை செய்கிறேன், வாய்ஸ் கட் அனுப்பியிருக்குது. இறைவன் வந்து பெரிய அருள். ஒத்தரை பிரார்த்தனை செய்கிற ஒரு காலேஜ் பிரார்த்தனை செய்கிறேன்டா இதுதான் ஃபஸ்ட் டைம் இல்லையா? ரைட், இந்த இடத்துல யாருமே இல்லை. நீங்களும் ஏழும்னு சொன்னால் இன் ஃபியூச்சர் உங்களுக்கு ஏதாவது நாங்கள் தந்திருந்தேன்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட பிரார்த்தனைகளை ஈடுபடுத்திக்கோங்க. ஏன்னு சொன்னால் அது எங்களுக்கு இன்னும் வளர்க்கும். சரி, நாங்கள் வளர்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வளர்றேன்னு அர்த்தம். சரி, உங்களுக்கு ப்ரௌடாக சொல்லலாம், எஸ் நான் ஜெய மீடியா காலேஜ் ஒரு ஸ்டூடெண்ட் இன்றைக்கி சொல்கிறாங்க. ரைட், ஸோ அந்த இடத்துக்கு நீங்களும் வாங்க. ஏண்டா இந்த விஷயம் என்னோட ஸ்டாஃப் மீட்டிங்கில் நான் ஒரே விஷயத்தை சொல்வேன், நாங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களோட நிறுவனத்தை வளர்க்குற நேரம் நாங்கள் வளருவோம். சரி, இது உங்களோட கம்பெனிலையும் நீங்கள் செய்யுங்க, நாங்கள் வளருவோம், கண்டிப்பாக வளருவோம். சிலாக்கள் இருக்கிற நாங்கள் மட்டும் வளர்ந்தால் போதும், நான் சார்ந்த நிறுவனம் வளரக்கூடாது இந்த திங்க் பண்ணுறார்கள் இருக்கிறேன். நாங்கள் அப்படியானாக்களோடு ஒர்க் பண்ணிக்கிறேன். சரி, அப்படியானாக்கள் கொஞ்ச காலத்தில் அட்ரஸ் இல்லாமல் போவாங்க. சரி, கம்பெனி வளர்ந்திக்கும். சரி, ஸோ அந்த விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கே நீங்கள் ஒர்க் பண்ணினாலும் இந்த நிறுவனத்தை வளர்க்குறதோட நீங்களும் வளருங்க. சரி, எங்கே சரி உங்களை வளர விடாமல் நிறுவனம் மட்டும் வளர பார்க்குதுன்றா நீங்கள் அங்கே இருக்க வேணும். இது முக்கியமான பாயிண்ட் உண்டு. சில நிறுவனம் இருக்கும், அவங்க மட்டும் டெவலப் ஆக போவாங்க, நீங்கள் டெவலப் ஆகிற நேரமெல்லாம் உங்களை தட்டிடுவாங்க. அப்படியான இடத்துல உங்களுக்கு ஒர்க் கிடைச்சான்னு சொன்னால் நீங்கள் அந்த இடத்துல இருக்க வேணும். சரி, ஒருத்தர் சொன்ன நேரம் சொன்ன விஷயம் உண்டு அது. ரைட், அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலன்னு சொன்னால், அவரை வளர்த்து கொள்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலன்னு சொன்னால் அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டார். சரியா? ஸோ அந்த விஷயத்தையும் நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. அண்ட் அப்படியான ஒரு இடம் தந்து அவங்களுக்கு ஒரு சான்ஸ் தந்து இருக்குது. ரைட், அந்த ஆளுக்கு எப்போ நன்றியுடைய ஆளாக இருங்க. சரி, லைஃப்பில் ஒரு விஷயத்தை படிச்சு கொள்றதுக்கு ஒரு கம்பெனியில் லீவ் தாரன்றது not an easy task. சரி, ஏன்னா அவங்களோட வருமானத்திலேருந்து உங்களுக்கு லீவ் தாரது. அந்த விஷயமே உங்களுக்கும் நடக்கும். இன் ஃபியூச்சர் நீங்கள் ஒரு கம்பெனி போட்டால் அந்த டைமுக்கும் அது நடக்கும். எப்போ அப்படி நடந்தாலும் அந்த ஆட்களுக்கு நன்றியுடைய ஆட்களாக இருங்கன்ற விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன்.
ஒரு மாத கால செய்தி வாசித்தல் பயிற்சி நெறி உங்களுக்காக. செய்தி உருவாக்கம், எழுதுதல், வாசித்தல் மட்டும் இல்லாம தொழில்சார் முன்னேற்றம், வாழ்க்கை திறன் பயிற்சிகளை ஒரு செய்தி வாசிப்பாளரும் சிறந்த ஆளுமையுமான ராஷித் மல்ஹதீன் அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஜூம் ஆப் மூலம் நடக்க போற இந்த வகுப்புகள் எதிர்வரும் புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட போகுது. TVEC அரசு அங்கீகாரம் பெற்ற முதற்தர ஊடக கல்லூரியில் இணைந்து கொள்ள இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தரமே எமது தனித்துவம்.